ஏங்க எப்படி இருக்கே? கனகரேன்னு கருவண்டாயிட்டேனா எங்கள் ஊர் மண்ணை மிதிச்சு அப்படித்தான் கருப்பாயிருவேன். ம் அப்படியே டவுனில் இருந்தாப்புல ஜெக்க செவர் இருந்தாக்கும். எப்போவுமே எங்க முகம் கருப்புத்தேன். போங்க, ஊர்லேருந்து வந்தாச்சு. ஊர்லேருந்து வந்தோடனே மொதல் வீடியோ குளிச்சு குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு வீடியோ போட முடியாந்துட்டு. என்ன திருவிழாவில் எப்படி போச்சு எப்படி அப்படின்னு தானே கேட்குறீங்க. திருவிழாவில் கலவரம் கலவரம் நடந்துச்சா, கையை பிடிக்கிற இழுக்கிற வேலை, கண்ணடிச்ச வேலையெல்லாம் நடந்துச்சா? இங்கே வருங்க, குமரிகளுக்கு பூரா திருவிழாண்டா அப்படியே எண்ணங்களை உருவாக்கி அப்படியே தான் தான் அங்கே அழகு, நம்மளை தான் எல்லாரும் பார்க்குறாங்கன்ற எண்ணம் தான் உண்டாகும். கிளவிய பூரா நல்லா கறிக்கஞ்சி கிடைக்குது, சொந்தம் வந்து நம்ம மக பேத்தியம் வேற எல்லாரும் வராங்க அப்படின்ற சந்தோஷம். கல்யாணம் முடிஞ்சு நடுத்தரமாக இருக்கிறவங்களுக்கு பூரா ஆஹா சேவலை கட்ட நகை ஓட நட்டு போட அப்படி அப்படி பல வாக்கில் பலருக்கு பல எண்ணம் இருக்கும் பார்த்துங்க. அதே மாதிரி தான் திருவிழா நல்லபடியாக பால் குடம் அப்படின்னு பல வாக்கில் எடுத்து நல்லபடியாக திருவிழாவை கொண்டாடணுங்க. அதில் என்னடாண்டா எங்கள் மாங்காய் தாங்க பெஸ்ட்டு. மாங்காயை பற்றி நான் யாருக்கு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கள் அத்தை பையன் பேர் தான் மாங்காய். அவளை வந்து என்ன கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு இருந்தாங்க. பேச்சுவாக்கில் இவனுக்கு வருது அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த பயவுள்ள நான் கருப்பாக இருக்கேன்னு சொல்லிவிட்டு வேற ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் முடிச்சு ஓடி போயிருச்சு. ஓடி போய் பல வருஷம் ஆச்சுறதுக்குங்க, ஊருக்கே வந்ததில்லை. இப்போத்தையும் கொஞ்ச நாள் என்கிட்ட பேசுனதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி வாப்பு திருவிழாவுக்கு வாப்புன்னு வந்துருந்துச்சு. வந்த போனில் காட்டி போடலான்னு பார்த்தா முகத்தை மூடி மூடி மூடிக்கிட்டா ஓடுறது. ஓட்டைன்னா உன்கிட்ட பேசவே மாட்டேன், என் முகத்தை காட்டுனேன் அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நான் அத்தைன்னு இது அத்தை நம்மளை மன்னிச்சிருச்சு, நம்ம வந்து வரணும்ட்டு வந்தேன், என்னை அசிங்கப்படுத்தாத அப்படின்ட்டுச்சு. அசிங்கப்படுத்த அளவுக்கா பேசிவிட்டே, உண்மையத்தானே சொன்னேன். அப்படி ஓடலாமா? ஆம்பளை பையர்களுக்கு பொம்பளைகளுக்கு வந்து என்றைக்குமே அத்தமைய மாமைன்ற அந்த ரத்த பாசம் வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். யாரை கல்யாணம் முடிச்சு போனாலும் சரி, யாரோட கை கோர்த்து போனாலும் சரி, நல்லபடியாக சந்தோஷமா இருக்கட்டும், நம்மளுக்கு நம்ம அத்தமையா அப்படின்ற எண்ணம் வரும். ஆனால் ஆம்பளை பையன் அப்படி இருக்கிறது இல்லைங்க. அதுகளுக்கு கண்ணுக்கு எது அழகாப்படுது, எது நல்ல வசதியா இருக்கு அப்படின்ற யோசனையில ஓடிடுது பார்த்துக்குங்க. அப்படி ஓடுனா நம்மளுக்கு எவ்வளோ மனசு சிரமமா இருக்கும். அன்னைக்கு எதுக்கு அத்தை பிள்ளை மாமா பிள்ளைன்னு இருக்கு, ஒரு கஷ்ட நஷ்டத்துல ஒரு ந நகை நட்டு போட முடியாம இருக்கையில அதுகளை கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம் என்னத்தையும் நம்ம மா அத்தை மக நம்ம அத்தை கஷ்டப்படுது அப்படின்னு நம்ம நம்ம நம்மளையும் பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைகளையும் நல்லா சரிவராக பார்த்துக்கிறோங்கிறதுக்காகத்தேன். இன்னைக்கு நான் நல்லாத்தே இருக்கேன். ஏமா எங்க எங்கள் வீட்டுக்காரர் அந்நியத்துக்கு நான் வாக்கப்படலை, எங்கள் அம்மாவுக்கும் மாமா எனக்கு நான் வாக்கப்பட்டிருக்கேன். அது என்னோட சொந்த அத்தமை. அந்த மாதிரி போயிரும் பார்த்துக்குங்க. இன்னைக்கு இந்த எங்கள் அத்தம்மா எங்கள் எங்கள் அம்மாவோட மாமா எனக்கு வாக்கப்பட்டதுனால எங்கள் அம்மாவே எங்கள் வீட்டுக்காரர் நல்லா வச்சு பார்த்துக்கிறாரு. அதுக்காக மட்டும்தான் உறவுகளுக்கு கொடுக்குறோம்னு நினைக்கிறது. அன்னைக்கு ஓடி போயிடுச்சுல, அன்னைக்கு எல்லாரும் சின்ன பிள்ளையிலேருந்தே சொல்லி சொல்லி வளர்த்தாக பார்த்துக்குங்க. அது ஓடி போகிறது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா சந்தோஷமா இருந்துச்சு பார்த்துக்குங்க. அது ஓடி ஆடி விளையாண்டது அது பழைய ஞாபகங்களாம் எனக்கு வந்து இருந்துச்சு. அவங்க பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு வந்துருச்சு. அவங்க பொண்டாட்டி நல்ல விளையாத்தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகா இருந்தா யாரு தான் என்னை கட்டிக்குவா, அவளை தான் கட்டிக்கிறேன்னு. நல்ல பொம்பளையாத்தான் இருந்தா. ஆ தாடி என்ன ஒரு கலரு, அப்படி ஒரு சிகப்பா இருந்தா. அப்படி சிகப்புலதான் மயங்கிடுச்சு இருக்கு வாங்க.
அதோட பார்த்துட்டு அவங்க பிள்ளைகள ஒரு பிள்ளை, ஒரு பையன், ஒரு பொண்ணு, அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியல. ஏன்னா காட்ட வேணான்ருச்சு. ஏன்னு கேளுங்களேன், உங்கள்கிட்ட முன்ன கூடயே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். அப்படி பண்ணினதுக்கப்புறம் திரும்ப காட்டினா அதுவும் எல்லாரும் என்னை சங்கட்டமாக நினைப்பாங்க, நான் என்னமோ பெரிய குத்தம் பண்ணவனா நினைப்பாங்கன்னு சொல்லி அது மாங்காய் வருத்தப்பட்டுச்சு. அதனால தான் நான் மாங்காயை காட்டலை. எதுக்கு நினச்சிக்கிறாதீங்க, மாங்காய் மாதிரி நீங்களும் இருக்காதீங்க. அழகு இதை பார்க்காதீங்க, உங்களுடைய உறவு சார்ந்தவங்களை கட்டிக்கங்க, என்றைக்குமே சந்தோஷமா இருக்கலாம். நாங்கள் மறந்துட்டோம், பல வருஷம் ஆச்சு அதை பார்த்து. இப்போ அது பேசுனதுக்கப்புறம், மீடியாவில் நான் பேசுனதுக்கப்புறம், எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுனதுக்கப்புறம் இப்போ திரும்ப நாங்கள் ஒன்றா கூடி குடும்பமாக சந்தோஷமா திருவிழா முடித்தோம். இதுக்கு காரணம் நீங்கள் தான் நினைக்கிறேன். இந்த மீடியாவில் நான் பேசுனதான் காரணம்னு நினைக்கிறேன். என்னுடைய முகமே மாறி போச்சுன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டுச்சு. வாங்க நான் பேசாண்டி வாடகவே கட்டிருக்கலாம் அத்தை அப்படின்னுச்சு. மண்டையில ஓங்கி கொட்டி பிரிவேன், ஓடிரு மரியாதையா அப்படின்னு. எனக்கு என் ஜீமா போதும்ட்டு என் ஜீமானை பிடிச்சிக்கிட்டேன் நறுக்குன்னு இருக்க. அதுக்கப்புறம் சும்மா சொல்றேன்ல விளையாட்டுக்கு அப்படிலாம் சொல்லுவானா அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிச்சு வாங்க. அப்படியே பார்த்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தாங்க. உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? அதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்கலை, அதெல்லாம் எடுக்க முடியாது. பேசிக்கிட்டு இருக்கிறப்ப யார் வீடியோ எடுக்கிறது? என் மயனெல்லாம் கூட்டிகிட்டு போய் போய் எல்லாம் வாங்கி குடிச்சு, பொம்மை இதுக்கெல்லாம் வாங்கி குடிச்சுவாங்க. நல்லா வேலை பார்த்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. மெட்ராஸில் இருக்காங்கம்மாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டா சாப்பிட இந்த வரேங்கோ.